கோழி கடையில் வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி வந்து ஒரு ஒன்றரை கிலோ வந்து நான் பிரியாணிக்குன்னு சொன்னோம்னா மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணி தருவாங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு தட்டு முழுவது, பட்டை கிராம்பு, இஞ்சி பூண்டு, இந்த தேங்காய், முந்திரி, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் தனித்தனியாக வந்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். கூடவே தயிர் ஒரு கப்பு, அரிசி வந்து சீரக சம்பா அரிசி நாலு டம்ளரு, எலுமிச்சம்பழம் சாறு, இந்த biriyani செலவுகள் கூடவே வந்து ஏலக்காய், தக்காளி, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் தேவையான அளவு, மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள். அடுப்பற்ற வச்சு ஒரு அகலமான பாத்திரத்தில் நெய், எண்ணெயெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இந்த biriyani செலவுக்கெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஏலக்காய், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து ஒரு கால் மணி நேரம் நல்லா வதக்குங்க. நல்லா சிவப்பு கலராக அப்படியே மாறணும். அப்புறம் சின்ன வெங்காயம் அரைச்சது, இஞ்சி பூண்டு தனித்தனியாக அரைச்சது இதெல்லாம் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா அப்படியே வதக்குங்க. அப்போ தான் வந்து இந்த nattukolibiriyani வந்து டேஸ்ட் வந்து செம்மையாக வரும். கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் தனித்தனியாக அரைச்சது அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இந்த பொடியாக கட் பண்ணி வச்ச தக்காளி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி அப்பப்போ எண்ணெய் தேவை அப்படின்னா நீங்கள் எண்ணெயை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பட்டை கிராம்பு தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இந்த நாட்டுக்கோழி சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு தயிர், முந்திரி, தேங்காய் அரைச்சது தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு நல்லா அப்படி கிளறி விடுங்க. கூடவே வந்து இந்த கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறி விட்டு தட்டு போட்டு நல்லா சிக்கன் வந்து நாட்டுக்கோழி சிக்கன் வந்து ஒரு முக்கால் வாசி வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இந்த தட்டு ஓப்பன் பண்ணி அரிசி ஏற்கனவே சிக்கனில் தண்ணி ஊறி இருக்கனால வந்து தண்ணியை பார்த்து ஊற்றுங்க. நான் வந்து ஏற்கனவே தண்ணி ஊறினதுனால நாலு டம்ளருக்கு ஆறு டம்ளர் எலுமிச்சம்பழம் சாறு, கேசரி பவுடர் கலருக்காக உப்பு, காரம் இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா வந்து அப்பப்போ இடைய இடைய வந்து தட்டு ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஓரளவுக்கு நல்லா தண்ணியெலாம் குறைஞ்சதுக்கப்புறம் அடுப்பு வந்து சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி ஒரு வெயிட்டு வச்சு ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே சிம்மிலேயே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து கரண்டியில் வந்து ஒரு கலர் கலரி நெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலரிருங்க. இந்த nattukolibiriyani வந்து நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீட்டில் பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி வந்து nattukolibiriyani தான் எங்கள் வீட்டில் பண்ணேன். நல்லா டேஸ்ட் நல்லா வந்திருக்கு.